செம்மணியில் முளைத்த வித்தொன்று என்னை பற்றி எழுதுகென்று கனவிலே தொந்தரவு.
செம்மணியில் முளைத்த வித்தொன்று என்னை பற்றி எழுதுகின்ற கனவிலே தோன்றியது.
துயிலெழுந்து விழிதுடைத்து அலைபேசி கையில் எடுத்து பார்த்ததிலே கணங்கள் ரணங்களாகின.
எழுந்து விழிதுடைத்து அலைபேசி கையில் எடுத்து பார்த்தது
துயிலெழுந்து விழிதுடைத்து அலைபேசி கையில் எடுத்து பார்த்ததிலே என் கணங்கள் ரணங்களாகின.
எழுந்து விழிதுடைத்து அலைபேசி கையில் எடுத்து பார்த்ததிலே என் கணங்கள் ரணங்களாக.
கண்கள் திறந்து காத்திருந்த அந்த பொம்மைக்கு எப்படி நான் ஆறுதல் சொல்வேன்?
கண்கள் திறந்து காத்திருந்த அந்த பொம்மை எப்படி நான் ஆறுதல்?
கண்கள் திறந்து காத்திருந்த அந்த பொம்மைக்கு எப்படி நான் ஆறுதல் சொல்வேன்?
கண்கள் திறந்து காத்திருந்த அந்த பொம்மைக்கு எப்படி நான் ஆறுதல் சொல்வேன்?
அது உயிரற்ற உருவம்தானே, ஏன் இத்தனை அங்கலாய்ப்பு என நீங்கள் பலர் எண்ணக்கூடும்.
அது உயிரற்ற உருவம். இத்தனை அங்கலாய்ப்பு என நீங்கள் பலர் என்ன?
அது உயிரற்ற உருவம்தானே, ஏன் இத்தனை அங்கலாய்ப்பு என நீங்கள் பலர் எண்ணக்கூடும்.
அது உயிரற்ற உருவம்தானே, ஏன் இத்தனை அங்கலாய்ப்பு என நீங்கள் பலர்.
ஆனாலும் அந்த உருவம்தான் உணர்வோடு தன் எஜமானனுக்கு நீதி கேட்டு உயிர் பெறப் போவதென்பது எத்தனை பேர் அறிந்திருக்க கூடும்.
அந்த உருவம்தான் உணர்வோடு தன் எஜமானனுக்கு நீதி கேட்டு உயிர் பெறப் போவதென்பது எத்தனை பேர் அறிந்திருக்க.
ஆனாலும் அந்த உருவம்தான் உணர்வோடு தன் எஜமானனுக்கு நீதி கேட்டு உயிர் பெறப் போவதென்பது நீங்கள் எத்தனை பேர் அறிந்திருக்க கூடும்.
ஆனாலும் அந்த உருவம்தான் உணர்வோடு தன் எஜமானனுக்கு நீதி கேட்டு உயிர் பெறப் போவதென்பது நீங்கள் எத்தனை பேர் அறிந்திருக்க.
கையில் தனை பிடித்த பிஞ்சு பாலகன் தன் மார்போடு அணைத்து கொஞ்சி குழாவினான் என்றபடி கத்தி ஓலமிடும் சத்தமதை ஜார்தான் உணரக்கூடும்.
கையில் தனை பிடித்த பிஞ்சு பால் தன் மார்போடு அணைத்து கொஞ்சி குழாவினான் என்றபடி கத்தி ஓலமிடும் சத்தம் யார்தான் உணர்?
கையில் தனை பிடித்த பிஞ்சு பாலகன் தன் மார்போடு அணைத்து கொஞ்சி குழாவினான் என்றபடி கத்தி ஓலமிடும் சத்தமதை ஜார்தான் உணரக்கூடும்.
கையில் தனை பிடித்த பாலகன் தன் மார்போடு அணைத்து குழாவினான் என்றபடி கத்தி ஓலமிடும் சத்தம் யார்தான் உணர?
பாவம் அது. உயிரற்ற உருவம் கொண்டு கபடமில்லா மழலை நெஞ்சில் ஆழ்ந்துறங்கி இதய துடிப்பை உணரும் போது இவனால் அல்லது இவளால் தான் உயிர் பெறுவேன் என்ற நப்பாசையில் கூடவே உறங்கிற்றோ.
கபடமில்லா மழலை நெஞ்சில் ஆழ்ந்துறங்கி துடிப்பை உணரும் போது இவனால் அல்லது இவளால் தான் உயிர் பெறுவேன் என்ற நப்பாசையில் கூடவே உறங்கி.
பாவம் அது.
பாவம்
உயிரற்ற உருவம் கொண்டு கபடமில்லா மழலை நெஞ்சில் ஆழ்ந்துறங்கி இதய துடிப்பை உணரும் போது இவனால் அல்லது இவளால் தான் உயிர் பெறுவேன் என்ற நப்பாசையில் கூடவே உறங்கிற்றோ.
கபடமில்லா மழலை ஆழ்ந்துறங்கி துடிப்பை உணரும் போது இவனால் அல்லது இவளால் தான் உயிர் பெறுவேன் என்ற நப்பாசையில் கூடவே உறங்கி.
இல்லையெனில் தன் வரலாறு இந்த கொடிய அரக்கர்களின் முகத்திரையை கிழித்தெறிய வாய்ப்பாக அமையும் என்று அந்த மழலைக்கு சாட்சியாக புதை குழிக்குள் இருந்து முளைத்ததோ.
தன் வரலாறு இந்த கொடிய அரக்கர்களின் முகத்திரையை கிழித்தெறிய வாய்ப்பாக அமையும் என்று அந்த மழலைக்கு சாட்சியாக இருந்து முளை.
இல்லையெனில் தன் வரலாறு இந்த கொடிய அரக்கர்களின் முகத்திரையை கிழித்தெறிய வாய்ப்பாக அமையும் என்று அந்த மழலைக்கு சாட்சியாக புதைகுழிக்குள் இருந்து முளைத்ததோ.
தன் வரலாறு இந்த கொடிய அரக்கர்களின் முகத்திரையை கிழித்தெறிய வாய்ப்பாக அமையும் என்று அந்த மழலைக்கு சாட்சியாக இருந்து முளைத்தது.
செம்மணியில் முளைத்த வித்தொன்று என்னை பற்றி எழுதுகென்று கனவிலே தொந்தரவு.
செம்மணியில் முளைத்த வித்தொன்று பற்றி எழுதுகின்ற
செம்மணியில் முளைத்த வித்தொன்று என்னை பற்றி எழுதுகென்று என் கனவிலே தொந்தரவு, என் கனவிலே தொந்தரவு, என் கனவிலே தொந்தரவு.
செம்மணியில் முளைத்த வித்தொன்று என்னை பற்றி எழுதுகின்று என் என்.